Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ பிறந்த மாதத்தை தொட்டு வந்து விட்டாய் அல்லவா? இதோ வரப்போகும் வருடத்தில் உன் வாழ்வில் என்ன நடக்கப் போகிறது என்பதை தெரிந்து கொள். என் குழந்தையே, எல்லாவற்றையும் நீ இழந்த காலங்கள் மாறி எல்லாவற்றையும் நீ பெறப்போகும் காலம் இது. நீ இழந்தது எல்லாம் மீண்டும் பெறப்போகும் காலகட்டம் நிச்சயம் இதுதான். தெளிவாக கூறுகிறேன், முழுமையாக கேள். இந்த மனித வாழ்க்கை என்பது கிடைக்கும் கிடைக்காது, நடக்கும் நடக்காத விஷயங்களுக்கு நடுவில்தான் வாழ்வின் தேடல் எதிர்நோக்கி இருக்கும். நீ ஆசைப்பட்டு விரும்பிய விஷயங்கள் எல்லாம் கிடைத்தும் எல்லாம் நடந்தும் உனக்கு திருப்தியை கொடுக்கும். மகிழ்ச்சியான காலம் என்று ஒன்று இருக்கும். உனக்கு எதிர்மறையான கிடைக்காத நடக்காத விஷயங்கள் எல்லாம் நடந்து அவை உனக்கு கஷ்டத்தை கொடுக்கும் காலகட்டம் என்று ஒன்று இருக்கும். இழக்கும் காலகட்டத்தில் பல அனுபவங்களையும் பாடங்களையும் பெறுவாய். நடக்கும் விஷயங்களை முதிர்ந்த அறிவு திறனோடே ஏற்கும் மனப்பக்குவத்தை பெறுவாய். இவையெல்லாம் உன் வருங்கால முன்னேற்றத்திற்கான வழியை வகுக்கும். அதாவது உன்னிடம் ஒன்று இருக்குமானால் அதை பெற நீ சிறிதாகவோ பெரிதாகவோ ஏதேனும் ஒன்றை இழந்து இருப்பாய். ஒன்றை அழுது அதனை புதுப்பித்துதான் இன்னொரு விஷயம் கிடைக்கும். இரண்டும் கிடைப்பதோ அல்லது ஒன்றை இழக்காமல் இன்னொரு விஷயம் கிடைப்பதோ சாத்தியமற்றது. வாழ்க்கையில் இழந்தவை ஒன்று இருந்தால் பெறுபவை என ஒரு காலம் வரும். இழக்கும் காலங்களில் நீ இழக்கக்கூடாது. எல்லாவற்றையும் இருந்தாலுமே கூட பொறுமை காத்து நிற்க வேண்டும். நீ பெறப்போகும் காலம் என்று ஒரு காலம் நிச்சயம் வரும். எல்லாவற்றையும் நீ பெறும் காலமும் எல்லாமும் உனக்கு கிடைக்கும். கிடைக்கும் காலத்தை பற்றியும் நீ பேசுவதை விட எதுவும் கிடைக்காத காலமும் நீ இழக்கும் காலம் என்று ஒன்று உள்ளது. அந்த காலகட்டத்தில் தான் நீ கவனமாக இருக்க வேண்டும். சொல்ல போனால் இது ஒரு சோதனை காலம் என்று கூட கூறலாம். உன்னை சோதிக்கும் காலம் இந்த இழக்கும் காலம்தான் உன் வாழ்க்கையில் இன்று அமையாத காலமாக இருக்கும். உன் பிரச்சனைகள் வரும்பொழுது, உன் கையில் இருந்து நழுவி செல்லும் பொழுது உன் மனம் எவ்வாறு பக்குவப்பட்டு நிற்கின்றது என்பது உன்னை சோதிக்கும் காலமாக இருக்கும். எந்த சூழ்நிலையிலும், எந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் நீ நேர்மை தவறாமல் இருக்கிறாயா, உண்மையான வழியில் நடக்கின்றாயா என்பதெல்லாம் இந்த காலம் சோதித்து செல்லும். இந்த காலகட்டத்தில் இப்பொழுதுமே கூட உன்னால் முடிந்த நல்லவைகள் பிறருக்கு செய்து வர வேண்டும்.
இறை வழியில் செல்ல வேண்டும். உன் நம்பிக்கையும் பொறுமையும் இன்னும் வலுவாக வேண்டும். தவறான வழிகளை ஒரு பொழுதும் தேர்ந்தெடுக்க கூடாது. ஏனெனில் கிடைப்பது அதிசயம் அல்ல. ஆனால் கிடைக்காத போது உன்னை எப்படி எதிர்நோக்கி சமாளிக்கிறாய் என்பதை பொறுத்தே உனக்கு கிடைக்கும் விஷயங்கள் அதிசயமாகும். உனக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு கிடைக்கப் போகிறது. நல்லதே நடக்கப் போகிறது. இந்த வருடத்தில் நீ எவையெல்லாம் இழந்தாயோ அதையெல்லாம் வரப்போகும் வருடத்தில் பெறப்போகிறாய். கவலைப்படாதே, நீ சந்தோஷமாக ஆனந்தமாக வாழப்போகிறாய். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.